இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு பொண்ணு கிடைக்கிறதுல ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது எந்த இதாக இருந்தாலும் சரி, அது ரொம்பவுமே இப்போ கஷ்டமாயிடுச்சு. எல்லாம் சொந்த வீடு இருக்கா, இது சொந்த பந்தம் எல்லாம் எப்படி இருக்குன்னு எல்லாமே கேட்குறாங்க. ஓகே தான். ஆனால் அந்த வீடு இதெல்லாம் இல்லாதனாலேயே சில பேருக்கு ரொம்ப கல்யாணம்லாம் லேட் ஆகுது. இருக்கிறவங்களுக்கு அதை விட அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. ஒரு வீடு இருந்தால் இன்னும் ரெண்டு வீடு கேட்குறாங்க. சொத்து இருக்கிறவங்களுக்கும் அதே பிரச்சனை தான், இல்லாதவங்களுக்கும் இல்லையேங்கிறது ஒரே பிரச்சனையாக போயிடுது. ஆக மொத்தம் நைன்டிஸ் கிட்ஸுக்கு பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பொண்ணு வீட்டில் எதிர்பார்ப்பு சொல்ல வேண்டியதே இல்லை, ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போல்லாம் யாரும் அவங்க கேஸ்ட்டு கூட இதெல்லாம் பார்க்குறதில்ல, எல்லாமே மாறி மாறி இப்போல்லாம் கலாச்சாரமே மாறிடுச்சு, எல்லாம் மாறிலாம் எடுக்கிறாங்க. எங்கே எப்படி பொண்ணு கேட்டாலும் அவங்கவுங்க வசதி தகுந்த மாதிரி தான் கேட்குறாங்க. வீடு இல்லையா, அதை விட கம்மியாக இருக்கிறவங்கள பார்த்து தான் கேட்குறாங்க. ஆனால் அவங்களே வந்து ரொம்ப வசதியான இடத்துல தான் பொண்ணு கொடுக்க விருப்பப்படுறாங்க. நார்மலான குடும்பத்துக்கு யாரும் இப்போல்லாம் பொண்ணு கொடுக்க விரும்புறதில்ல. அது ஒரு பக்கம் பிரச்சனைன்னு பார்த்தாக்கா, இந்த மீடியேட்டருமே இந்த புரோக்கர் மூலமாக நம்ம பொண்ணு பார்க்கக்குள்ள அவங்க லட்சக்கணக்கில் பணம் கேட்குறாங்க. ஏதோ ஒரு நாம் வந்து அங்கே பதிவு பண்ணக்குள்ள அவங்க ஒரு நாம் பயோடேட்டாவை எல்லாமே அதில் கொடுத்தாலும் அவங்க ஒரு வச்சுருக்காங்க, அதுலேயும் நாங்கள் எல்லாமே ஃபில்லப் பண்ணி தரோம். அவங்க மட்டும் பொண்ணு ஜாதகம் மட்டும் காட்டக்குள்ள அவங்க எதுவுமே எங்கள் கிட்ட காட்ட மாட்டேங்கிறாங்க. ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் அனுப்பிச்சு இந்த பொண்ணை ஓகேவா நாங்கள் கேட்க போகிறோம், இதை கேட்டுட்டு இருக்கோம், இதுக்கு நான் எங்களுக்கு இவ்வளோ பணம் வேணும், நாங்கள் அந்த ஊருக்கு போகிறோம் அப்படின்னு இந்த மாதிரி சொல்லி இந்த கல்யாண புரோக்கருங்க ஏகப்பட்ட காசு வசூல் பண்ணுறாங்க. ஸோ நம்ம பசங்களுக்கு கல்யாணம் ஆகலைங்கிற கவலை விட இந்த மாதிரி நாம் நிறையா பேர்கிட்ட காசு கொடுத்து ஏமாறுறது ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி, பையனுக்கு எப்படியாவது நம்ம கல்யாணம் பண்ணி ஆகணுமே, நமக்கு சொந்த பந்தத்துலேயும் எதுவும் கிடைக்க மாட்டேங்குதுங்கிறதுனால நம்ம மத்தியில் இந்த மாதிரி தரகர்கள் நம்பி நம்ம மோசம் போகிறது இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. முன்ன மாதிரி அவங்கெல்லாம் நியாயமாக நடக்கிறது இல்லை. ஒரு ஃபோட்டோ மட்டும் தான் காக்குறாங்க காட்டுறாங்க. நாம் எல்லா டீட்டெயிலும் எல்லா ஜாதகமும் என்ன வேலை செய்கிறோம், எத்தனை வண்டி இருக்குது, ஃபோனில் இருந்து எல்லாம் கொடுத்தாலும் அவங்க ஒரு ஃபோன் நம்பர் எதுவுமே தர்றதில்ல. ஃபோட்டோ மட்டும்தான். அவங்க அப்பா அம்மா கே பேர் கூட அந்த ஜாதகம் தர்றதில்ல, எதுவுமே தர்றதில்ல. ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. சரி ஏதோ ஓகேவாக இருக்கும், சரி கேட்டு பாருங்கன்னு சொன்னால் நான் அந்த வீடு ஊருக்கு தான் போயிட்டுருக்கேன், நான் அவங்கக்கிட்ட கேட்குறேன், எனக்கு இத்தனாயிரம் பணம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்குறாங்க. அவங்க யார் என்னென்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. உடனே வந்து அவங்க இல்லை தரலன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு பொண்ணு பார்க்குறதுன்னா அவங்க நம்மக்கிட்ட பேச வைக்கணும், நாம் அவங்கக்கிட்ட பேசணும். முன்னெல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. எங்கள் வீட்டில் நிறையா கல்யாணம் நான்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. அதுவும் நாற்பது வயசுக்கு மேலே ஆம்பளைங்களுக்கு ஆம்பளை பசங்களுக்கு இப்போல்லாம் பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பெற்றவங்களுக்கு தான் இப்போ அதோட இது ரொம்ப அதிகமாக இருக்குது. நல்லபடியாகவே அமையும். நாம் கொஞ்சம் இன்னும் பார்க்குறது அவசரமாக பார்த்தாலும் கல்யாணம் பண்ணக்குள்ளே பொறுமையாக பண்ணணும். ஏன்னா இதை நம்ம ரொம்ப அந்த இடைத்தரகர்களை நம்பி ஏமாறக்கூடாது. இப்போ மோசடி ரொம்ப அதிகமாக நடந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி பணம் எனக்கு தெரிஞ்சு எங்கள் அக்கம் பக்கத்தில் ஏற ஏக ஏகப்பட்ட பேர் அந்த மாதிரி பணத்தெல்லாம் இழந்திருக்காங்க, எங்களை உள்பட. ஸோ நீங்களும் பையனுக்கு நல்லபடியாகவே வரன் அமையணுன்னா பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள். இடைத்தரகர்களை மட்டும் பார்த்து ஏமாந்து போயிடாதீங்க. நீ ஏன்னா அந்த இதில் நாங்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டு இருக்கோம். முன்னெல்லாம் சொந்த பந்தத்துக்குள்ளே எப்படியா இருந்தாலும் சொல்லுவாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லவே இல்லைங்க. எல்லாருமே வசதி வசதின்னு ரொம்ப வசதி எதிர்பார்க்குறாங்க. அந்த அளவுக்கெல்லாம் எதை சொல்கிறதில்ல. ஒரு வீடு இருந்தால் அவங்க ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீடே இல்லாதவங்களும் சொல்ல வேண்டும். ஸோ பார்த்து பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.